Welcome to studio news ரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க உதயகுமார் தொடர்ந்து ஓ.பி.எஸ் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க உதயகுமாரே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் கொஞ்சம் கம்மியாக பண்ணுறாருன்ற மாதிரி ஒரு தோற்றம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி ஓ.பி.எஸ் இணைக்க போகிறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு. இதை போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்க, ஏன்பா இப்படி கேட்குற, ஓ.பி.எஸ் சசிகலா இணைக்க போறீங்கன்ற மாதிரி கட்சிக்குள்ளே பேசிக்கிறாங்கன்னு. இப்போ நீங்கள் விமர்சனம் பண்ண சொன்னீங்க, நானும் விமர்சனம் பண்ணிட்டேன் நீங்கள் சொன்ன மாதிரி. இப்போ திருப்பி ஓ.பி.எஸ் சசிகலா உள்ளே வரும்போது எனக்கு பாதிப்பு ஏற்படாதான்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கண்டிப்பாக இணைக்க மாட்டேன் பண்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்தாலுமே ஒரு பயத்தோட தான் எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய பேர் இருக்கதா சொல்றாங்க. இப்போ விமர்சனம் பார்த்தீங்கன்னா சில பேர் கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக பாஜக கூட்டணி தான் பார்த்தீங்கன்னா வரணுன்ற மாதிரி சீனியர்களே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ விஜயோட கட்சினியோட கூட்டணி வைப்பே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி இப்போ விஜய் தனித்து போட்டின்றாரு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மேலும் சிக்கல் தான். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் ஓ.பி.எஸ் கூட சொல்லியிருந்தாரு, அதிமுக பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தலில் 2026 30 இடங்கள் 30 முன்னாள் அமைச்சர் வச்சு ஜெயிச்சா போதுன்ற மனநிலை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. கேபினெட் எதிர்கட்சி தலைவராக வந்தால் போதுன்ற மாதிரி மனநிலை தான் இருக்காரு. ஆளுங்கட்சியாக வரணுன்ற ஒரு எண்ணம் இல்லை. இது எல்லாமே ஒரே புள்ளியில தான் நிற்கிது, கொடநாடு வழக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நிற்காத கூட பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு வழக்குனால தான்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர் வச்சு பேசியிருக்காரு. இந்த மாதிரி நம்ம 30 இடங்கள் ஜெயிச்சு எதிர்கட்சியாக வந்தால் கூட போதும்பா அப்படின்ற மாதிரி, தன்னோட பதவி காப்பாற்றிட்ட போதுன்ற மாதிரி எண்ணத்துல தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ஆளுங்கட்சியெல்லாம் வர மனநிலையில இல்லை. அப்படி இருக்க பட்சத்தில் அதனால தான் வந்து செங்கோட்டையன் வேலுமணி எல்லாம் அதிருப்தியாகி நம்ம ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலாம் தான் ஆளுங்கட்சியாக வர முடியும், இவர் சொல்ற பட்சி கேட்டு எதிர்கட்சியாகவே நீடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி மனநிலைக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் வேலுமணி செங்கோட்டையன் 6 முன்னாள் அமைச்சர் பேசினாங்க பார்த்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கம்னு சொல்லிட்டு. இந்த ரீசன் தான் எடப்பாடி பழனிசாமி மனசு மாற்றி ஆளுங்கட்சி நம்ம வர்றதுக்கான முயற்சி எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் எடப்பாடியை பார்த்தீங்கன்னா திமுகவோட டீலிங்ல இருக்காருன்ற மாதிரி தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த கொடநாடு விஷயம்தான். இந்த கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா திமுக கவர்மெண்ட் வந்தோன்னா கொஞ்ச நாள்ல வந்து கண்டுபிடிச்சி வந்து உண்மையான குற்றவாளி கண்டுபிடிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நடக்காதனால எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சுன்ற மாதிரி இப்போ ஓ.பி.எஸ் சொல்லியிருக்காரு. ஸோ இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மேலும் சிக்கல் தான். ஓ.பி.எஸ் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார், நிபந்தனை இல்லாமல் நான் வந்து இணையத்துக்கான ஒத்துக்கிறேன்ற மாதிரி. ஆனால் நீங்கள் வந்து ஒரு 6 மாதம் பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருந்தால் நாங்கள் வந்து இணைக்கிறதுக்கு, அதாவது வழக்காடு மன்றத்தெல்லாம் வாபஸ் ஆகுங்கன்ற மாதிரி வி.வி. ராஜன் செல்லப்பா சொல்லியிருந்தார். இணைக்கிறதுக்கு சிபாரிசெல்லாம் வேணான்ற மாதிரி வந்து ஓ.பி.எஸ் சொல்லியிருந்தார். ஏன்னா வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவில் வழக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஃபேவராக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சோன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கலாயிடுச்சு. இப்போ மதுரையில் கணேசன் சொல்கிற இன்னொரு ஒரு மனு போட்டிருக்காரு. அதிமுக பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸ் இ.பி.எஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்த விதம் தப்புன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார். அதாவது தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் அந்த பொதுச்செயலாளர் பதவி. ஆனால் ஓ.பி.எஸ் இ.பி.எஸும் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்த விதம், அதை முன்னாடி பார்த்தீங்கன்னா 2017லேருந்து 21 வரைக்கும் இருந்தாங்கல்ல ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், அது டெம்பரரியாக தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுத்த முறை பார்த்தீங்கன்னா 2021 அப்புறம் தான். 17லேருந்து 21 வரைக்கும் டெம்பரரி, அதாவது தற்காலிகமாக தான் இருந்தாங்க தவிர்த்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ 2021 அப்புறம் தான் அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதுவும் வந்து அங்கீகாரம் செய்கிறாங்க தேர்தல் ஆணையம். ஸோ அதுக்கப்புறம் ஒற்றை தலைமை அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ இப்போ மதுரை கணேசனை சமாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணி ஒரு டீம் அமைச்சிருக்கதா சொல்கிறாங்க. மேலும் மேலும் அந்தந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அகேன்ஸ்டாக வந்து குரல் கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி சிக்கல் தான் தொடர்ந்துட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.